வணக்கம்.
வணக்கம்.
விஜய்க்கு விசில் சின்னம் கொடுத்திருக்கிறார்களே,
வீட்டில் உட்காந்துட்டு வீட்டை விட்டே வெளியே வராதா இருக்கு. விசில் சின்னம் கொடுத்தானே, விளக்கமாத்து சின்னம் கொடுத்தானே, ஒன்றும் நடக்க போறதில்ல. வழக்கம் போல தான் அவங்க கட்சிக்காரங்க தான் பயிர் விடுவாங்க. விஜய் விசில் வெற்றி அப்படின்னு ஏதாவது சமூக வலைத்தளங்களில் உருட்டுவாங்க. வழக்கம் போல அவர் எதுக்கும் வாய் திறக்க மாட்டாரு, ஊடகங்கள் உருட்டுவாங்க. அது பிரம்மாண்டம், அது அப்படி, அது இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஒன்றும் நடக்க போறதில்ல. உச்சியை ஊனி களத்துல வந்து தண்ணி குடிக்கிறவனுக்கே வந்து வாக்கு வாங்குறது அவ்வளோ எளிது கிடையாது. இவர் பெரிய சினிமா நடிகர்னா வாக்கு விழுந்துன்னு சொல்லி அவர் மனப்பால் குடிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து அவர் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை கொடுத்துருக்குமே தவிர்த்து வழக்கம் போல இதுவும் வந்து நீர்த்து தான் போகும். அதாவது களத்துல நின்று வேலை செய்யறதுக்கு துப்பு கிடையாது. ஆனா வந்து ஏதாவது ஒரு சின்னதா ஒரு பரப்புரை செய்யறதுக்கு வெளியில வந்துட்டா, 3 மாசத்துக்கு ஒரு வெளியே வந்துட்டா, 6 மாசத்துக்கு ஒரு வெளியில வந்துட்டா, அதுவே வந்து எங்களுக்கு வெற்றி ஈட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி நம்புறது வந்து ஒரு பகல் கனவா தான் நான் பாக்குறேன்.
நீங்களும் களத்துல இல்லைன்னு தான் சொல்றாரு.
ஆமா, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மட்டும்தான் களத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நினப்பு. அதாவது பனையூர் பங்களா தான் களம்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறார் அப்படின்னா அந்த பங்களாவில் அந்த களத்துல அவர் மட்டும்தான் இருக்க முடியும், வேற யாரும் இருக்க முடியாது. ஏன்னா அந்த கேட்டு எப்பவுமே திறக்காது இல்லையா? அதனால பனையூர் பங்களா தான் களம்னு நினைச்சா கண்டிப்பா அந்த காலத்துல அவர் மட்டும்தான் இருக்காரு. அந்த காலத்துக்கு நாங்க போக முடியாது, போக விரும்பவும் மாட்டோம்.
TTV தினகரன் அதிமுக கூட்டணியில இணைஞ்சிருக்காரு.
TTV தினகரன் வந்து எல்லா இடத்தையும் துண்டு போட்டு வச்சிருப்பாரு. எங்க நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமோ அங்க போலான்னு ஒரு முடிவில் வந்திருப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு போக முடியாத தவிர்த்து மீதி எங்க வேணா போக முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் அவருக்கு இருந்துச்சு. விஜய் வந்தது அவருக்கு கூடுதல் ஆப்ஷனா இருந்துச்சு. ஆனா அவர் ஏன் வந்து நேத்து வரைக்கும் வந்து விஜய்க்காக வேண்டி அவ்வளவு சொம்படிச்சாரு, ஆட்சியிலையும் அதிகாரத்தையும் பங்கு கொடுத்தாதான் இனிமே ஆட்சிக்கே வர முடியும், அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணிக்கு போவோம் அப்படி இப்படின்னு விஜய்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு செய்தி தொடர்பாளர் வேலையை வந்து தினகரன் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா வந்து இப்ப அவர் திடீர்னு பல்ட்டி அடிச்சு பாஜக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு போயிருக்காரு அப்படின்னா அது வந்து விஜய்க்கு வந்து பிஜேபி சிபிஐ விசாரணையில வந்து என்ன வேட்டு வைக்க போகுது அப்படிங்கிறத வந்து பாஜக தினகரனுக்கு உணர்த்திச்சு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா கரூர் விவகாரத்துல வந்து சிபிஐ விசாரணையில வந்து நம்ம விஜய்க்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறோம், ஏன் எடுத்துக்காட்டுக்கு TTV தினகரன் அவர்களுடைய சித்தி இருக்காங்க இல்லையா, சின்னம்மா சசிகலா அவங்க, அவங்களும் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகணும்னு ஆசைப்பட்டாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை வந்து நாங்க கொடுத்தோமோ அதே மாதிரி விஜய்க்கும் வந்து நாங்க ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சிருக்கோம். இந்த தேர்தல் அவர் நிப்பாரா நிக்க மாட்டாரா, எப்படி நிக்க போறாரு, எவ்வளவு பேரோட கூட்டணி நிக்க போறாரு, தனித்து நிக்க போறாரா, எத்தனை தொகுதியில வேட்பாளர் போட முடியும் முடியாது, தேர்தல் பரப்புரைக்கு வருவாரா வரமாட்டாரா இப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. அதனால அவருக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நிச்சயமா பிஜேபி வந்து TTV தினகரன் சொல்லியிருப்பாங்க. கடைசியில தானும் ஒரு அரசியல் அனாதையா ஆகாம இருக்கணும் அப்படின்னா வேற வழியே இல்லை, வாய் சாப்பிடால் விட்டதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் பிஜேபி கிட்டையும் சரண்டர் ஆகி தான் ஆகணும். இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பயமும் அவருக்கு இருக்கு. ஏன்னா இரட்டை இலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்த வழக்குல லஞ்சம் கொடுத்த சின்னத்தை வாங்க முயன்ற வழக்கு இன்னும் வந்து முடித்து வைக்கப்படலை.
அதனால அதுல நாளைக்கு வந்து நமக்கு ஆப்படிச்சு நம்மளை தூக்கி உள்ள வச்சுட்டாங்கன்னா நம்மளுடைய அதர் அரசியல் எதிர்காலம் வந்து இல்லாம போயிடுமேன்றதுனாலையும் நம்ம குடுமையும் பிஜேபி கையில தானே இருக்கு, அதனால நாமளும் அவங்களுக்கு அடிமை தான் அப்படிங்கிறத உணர்ந்து தான் அவர் வந்து அந்த கூட்டணிக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
மோடியின் வருகை தமிழ்நாட்டுக்கு சொல்லும் செய்தி என்ன?
தமிழ்நாட்டுக்கு ஒரு செய்தியும் இல்லை, கழுதை கட்டா குட்டி சோறு. அதாவது போன முறை தனித்து நின்று போட்டிட்டு பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகல. மோடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளுங்க. என்னன்னா இங்க இருக்கக்கூடிய ரெண்டு அடிமைகளுடைய குடுமையும் அவங்க கையில தான். அதிமுகவில் இருக்கவங்க பண்ண ஊழலுடைய பட்டியலும் அதற்கான ஆதாரங்களும் திரட்டி வச்சிருக்காங்க. திமுக இருக்கவங்க செஞ்ச ஊழல் அதோடைய ஆதாரங்கள் பட்டியல் எல்லாம் வந்து அவங்க கையில இருக்கு. அவங்க நினைச்சா யாரு குடுமையை பிடிச்சி எந்த பக்கம் வேணா ஆட்டலாம். எந்த அடிமை சிறந்த அடிமை அப்படிங்கிறதுல இந்த ரெண்டு அடிமைகளுக்குள்ளேயுமே வந்து போட்டி இருக்கு. அதாவது மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு அதிமுக சிறந்த அடிமையா, திமுக சிறந்த அடிமையா, ஸ்டாலின் சிறந்த அடிமையா, எடப்பாடி சிறந்த அடிமையான்னு ஸ்டாலினுக்கு எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி இருக்கு. அதுல நமக்கு எந்த அடிமையை எப்படி பயன்படுத்திக்கணும், எந்த காயை எந்த பக்கம் நகர்த்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேலையை தவிர்த்து இவங்களை பார்த்து பயப்படுறதோ அச்சப்படுறதோ கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சியை தக்க வச்சு ஆட்சி அதிகாரத்தை மறுபடியும் கைப்பற்ற வேண்டிய தேவை இருக்கு. அதாவது நம்ம ஜெயலலிதா அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறமா அந்த ஆட்சி அதிகாரம் வந்து ஒரு அதிர்ச்சி, அது ஒரு அதிர்ஷ்டவசமா நமக்கு கிடைச்சிச்சு. ஆனா மறுபடியும் அது மாதிரி கிடைக்காம இருக்கணும், நம்மளுடைய பலத்துல கிடைச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அதிமுக பிஜேபி கூட கூட்டணி போகணும். நான் பிஜேபி சொந்தமா தேர்தல் ஆணையம் வச்சிருக்கு, பிஜேபி சொந்தமா வந்து பல அமைப்புகளை வந்து வச்சிருக்கு, ஊடகங்களை வச்சிருக்கு. அதனால எப்படியாவது நம்மளை வெளில வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்காங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து முன் வச்சே ஆகணும். ஏன்னா திமுக வந்து பிஜேபி எதிர்ப்புங்கிற நாடகத்தை நடத்தி தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எதிரிமே காட்டிட்டு இருக்கோம். ஸோ அதை கண்டினியூ பண்ணா, அதை தொடர்ந்தா மட்டும்தான் வந்து மக்கள் வந்து அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடிய ஓட்டு பிளஸ் நம்முடைய ஓட்டு எல்லாம் சேர்ந்து கண்டிப்பா வந்து தேர்தல் ஆணையத்தோட உதவியோட நாம வந்து இந்த முறை வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கை, எதிர்காலத்துல வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையோட குருட்டு நம்பிக்கையோட வந்து இவங்க இந்த வேலையை வந்து தொடங்குறாங்க. அதாவது பிஜேபி இந்த வேலையை செய்யுது அப்படின்னு தான் சொல்லி பார்க்குறேன். மற்றபடிக்கு மக்களுக்கு வந்து 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வரவு தான் இவருடைய வரவு.
விஜய் யாருக்கும் பணிந்ததில்லைன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரே.
ஆமா, செய்தியாளர் சந்திப்புல வந்து சொல்லியிருக்கிறாரு. அவர் செஞ்ச சிறந்த நகைச்சுவையில இதுவும் ஒண்ணு. ஆமா, விஜய் யாருக்கும் பணிஞ்சதில்லை, பயந்துதான் ஓடி பழக்கம். பணிய மாட்டாரு, நின்று பணியலாம் மாட்டாரு, பயந்து ஓடிடுவாரு. கரூர்ல ஓடுனார்ல பின்னங்கள் பெடல் அடிக்க, அது மாதிரி ஓடித்தான் பழக்கம். ஆனா ஏன் இந்த ஆள் வேற சும்மா இருக்க மாட்டான், அந்த ஆள் தேர் எழுத்து தெருல விட்டே இருக்கான். ஒன்றும் இல்லை, ஜெயலலிதா அவர்களை பார்த்து கொடநாடு பங்களா வாசல்ல நின்றுட்டு இப்படி பேசினாரு, அது என்னது பண்ணிடுறது இல்லாம எந்த படம் ஓடாட்டாலும் சரி, அந்த நேரத்தை யார் ஆட்சியில் இருக்காங்களோ சரி, சரி அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் யார் இருக்குந்தாலும் சரி, அவங்க கிட்ட போய் கையை கட்டி நிக்க தயங்கினதே கிடையாது. அப்புறம் அதுக்கெல்லாம் என்ன பேராமா, அதாவது ஒன்றும் இல்லை, ஆதவ் அர்ஜுனாவை நம்பி அவங்க மாமனார் பணம் கொடுத்து ஏமாந்துட்டாரு. இப்போ இவர் அந்த பணத்தை கொண்டு வந்து விஜய்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டாரு. விஜய்க்கு என்ன நடக்க போகுது, தனக்கு என்ன நடக்க போகுதுன்னா தெரிஞ்சிச்சு. குறைந்தபட்சம் தன்னை காப்பாத்திக்க முடியும் அவருக்கு. ஏன்னா வந்து தேர்தல் நிதி வந்து பிஜேபிக்கு நிறைய வந்து அவங்க மாமனார் கொடுத்துருக்காரு. அதனால தன்னை காப்பாத்திக்க முடியும். ஆனா வந்து இந்த தேர்தல் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கு. அதனால எதையாவது பேசணுமேங்கிறதுக்காண்டி உளறி குற்றாப்பை தவிர்த்து அதை பத்தி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
2026 யார் தான் ஜெயிப்பாங்க?
2026 பொறுத்த வரைக்கும் யார் தான் ஜெயிப்பாங்கன்றதை காட்டிலும் மக்கள் யாருக்கு தான் வாக்கு செலுத்துறது அப்படிங்கிறத இப்போ ஒரு கேள்வியா இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் வந்து நம்ம பக்கா மாசு விஜய், இந்த பக்கம் வந்து அதிமுக கூட்டணி, ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்குது. இப்போ அதிமுக ஆட்சி இது வரைக்கும் மக்கள் பார்த்ததே இல்லையா அப்படின்னா நிறைய பார்த்துருக்காங்க. இன்னைக்கு வந்து 10 லட்சம் கோடி கடன், இயற்கை வளங்கள் சூறையாடப்பட்டிருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, நிறைய வட்டி, அதாவது உலக வங்கிக்கு நம்ம நாடு வட்டி கட்டிட்டு இருக்கு. அதுக்கான வட்டியை வந்து வரி வசூலா வந்து இந்த தமிழ்நாடு வந்து மக்கள்கிட்ட வந்து மக்களை பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கு. சொல்லப்போனா பாத்தீங்கன்னா சொத்து வரியில தொடங்கி மின்சார கட்டணத்தை தொடங்கி பேருந்து கட்டணத்தை தொடங்கி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தோட வரியை ஏற்றி இவங்க நம்ம தெருவில் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. இவங்களுக்கு சற்றும் சளைத்தவர்கள் இல்ல திமுக. இது வரைக்கும் 50 வருஷத்துல 5 லட்சம் கோடி நம்ம கடன் வாங்கியிருக்கோம்னா, இந்த 5 வருஷத்துல 5 லட்சம் கோடி வாங்கி இவங்க ஒரு பக்கம் சாதனை படைச்சிட்டாங்க. ஆக மொத்தம் 10 லட்சம் கோடி இன்னைக்கு கடன். உலக வங்கிக்கு கிட்டத்தட்ட 120 கோடி ரூபா ஒரு நாளைக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறோம். இதுக்கான வட்டியை நம்ம கிட்ட இருந்தா வந்து உருவிட்டு இருக்காங்க. இன்னும் மறுபடியும் இவங்களுக்கு ஆட்சிக்கு வந்தா இப்ப இலவச வாக்குறுதி கொடுக்குறாங்கல்ல, பெண்களுக்கு பேருந்து இலவசமா, நாங்க வந்து ஆண்களுக்கு பேருந்து இலவசம். இப்ப 2000மா, அடுத்து நாங்க 2000, இப்படி மாத்தி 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 உலக வங்கியில கையெழுத்து போட்டு கடன் வாங்கி இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வந்து மற்ற நாடுகளுக்கு, உலக நாடுகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற வேலையை தான் செய்வாங்க. கடைசியில் நம்ம வந்து சொந்த மண்ணில் அகதியாக தான் அலையணும். அப்போ இந்த மண்ணையும் இந்த மக்களையும் மக்களுடைய எதிர்காலத்தையும் காப்பாற்றணும்னா அதுக்கு வந்து இந்த அதிமுக கூட்டணியோ இந்த திமுக கூட்டணியோ இல்லை நம்ம பக்கா தமாசோ பயன்பட மாட்டாங்க. மண்ணுக்காக மக்களுக்காக யாரு போராடுறாங்கன்னு மக்கள் நிச்சயமா இந்த தேர்தலில் சிந்திச்சு பார்க்கணும், பார்ப்பாங்க. பார்க்கலன்னா அதோட விளைவை வந்து கண்டிப்பா சந்திக்க வேண்டிய தேவை இருக்கும். அந்த வகையில வந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா நேர்மையா 15 வருஷமா எந்த சமரசமும் செய்யாம சாப்பாட்டுல மட்டும்தான் கூட்டும் பொரியலும் சட்ட நம்ம தேர்தலில் கிடையாது அப்படிங்கிறத வந்து உறுதியா நின்று இன்னைக்கு வரைக்கும் 15 வருஷமா ஓட்டுக்கு காசு கொடுக்காம சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லி நிற்கக்கூடிய ஒரே தலைவர் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால மக்களுடைய பார்வை இந்த முறை வந்து இவங்கெல்லாம் வந்து தேர்தல் பரப்புரைங்கிற பேர்ல என்னென்ன அழிச்சாட்டியம் பண்றாங்க அதை பார்த்து வெறுத்து போய் இறுதி வாய்ப்பா தமிழ் தேசியத்துக்கு நாம் தமிழர் கட்சி தான் வாக்களிக்கணும். அப்படி வாக்களிச்சா மட்டும்தான் தமிழ்நாடு வந்து தலை நிமிர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
நன்றி. அடுத்த காணொலியில் காண்போம்.
நன்றி. நன்றி.